Hi friends, welcome to our channel. நாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒருக்காமலைக்கு வந்திருக்கிறோம். இந்த ஒருக்காமலை வந்துட்டு எந்த அளவு ஸ்பெஷல்னா, இப்போ திருப்பதி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அந்த கோயிலில் வந்து ஏதாச்சும் ஆத்மார்த்தமாக தொடர்ச்சியோடு இருப்பாங்க.
அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் இது பெருமாளுக்கு உகந்த மாதமா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்பயுமே பெருமாள் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். எங்கடா இந்த வாரம் ஃபார்மிங் விளாக் பண்ணாமல் கோவிலில் வீடியோ எடுத்துக்கிறேன்னு பார்க்காதீங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் சங்ககிரி ஒருக்காமலை. சங்ககிரின்னு சொன்னாலே இந்த ஒருக்காமலை தெரியாத ஆளே இருக்க மாட்டீங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரிக்கும் கொங்கனாபுரத்துக்கும் சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி நீங்கள் சேலம் சைட்லேருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சேலம் ஹைவேலேருந்து வந்தீங்கன்னா அந்த வழியாக ரோடு கட்டாகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி தான். மலை மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி இருக்கும். சரி வாங்க இப்போ உள்ள போகலாம். ஸ்டார்டிங்கில் வரும்போது ஒவ்வொரு பைக்குமே ரேட் வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா கட்டுக்கணும். அதே காராக இருந்துச்சுன்னா 30 ரூபா ஃபீஸ் என்ட்ரி பண்ணி தான் நீங்கள் ஹில்ஸ் ஏறுற மாதிரி இருக்கும். இந்த ஹில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்கெல்லாம் இருக்காதுங்க. மீடியமாக ஒரு 10 நிமிஷத்தில் ஹில்ஸ் ஏறிடலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம்னாலே நம்ம ஊரில் இருக்கீங்க, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு சைடில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான பெருமாள் கோவிலுக்கு போவாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். சரி ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், ஃபார்மிங் விளாக் எங்கேன்னு கேட்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் கன்ஃபார்ம் ஃபார்மிங் விளாக் வந்து கன்ஃபார்ம் போட்டுருவேன். சரி வாங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கோவிலோட விளாக், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்படி எப்படிலாம் சுற்றி பார்த்தோம் அதெல்லாம் அப்படியே ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். அடுத்து நான் வீடியோவில் என்னென்ன காட்டுறேங்கிறதும் ஓரளவுக்கு கிளியரன்ஸாக தெரியும். இங்கே அமைஞ்சிருக்கும் சாமியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமாள். அது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெருமாள் கோவில் தான். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸில் இருக்கக்கூடிய கோவில் எல்லாமே அந்த பெருமாள் கோவில், அப்புறம் அந்த முருகர் கோவில், அந்த மாதிரி கோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக ஹில்ஸில் அமைஞ்சிருக்கும். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஃபேமஸான கோவில். இப்போ நாங்கள் வந்திருக்க வாரம் வந்து பார்த்திங்கன்னா இது புரட்டாசி இரண்டாவது வாரம். இங்கே இப்போ வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் கம்மியாக வரும். அதே 4, 5 அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா க்ரௌடு ஃபுல்லாக இருக்கும். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி இருக்கும். இந்த டைமில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட்டம் கம்மியாக இருக்குது. அதே நாலாவது வாரம் சொல்லுவாங்க பார்த்திங்களா புரட்டாசியில், அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் ஹெவியாக இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். படிக்கட்டில் ஓரளவுக்கு பாதி தூரம் வந்து பார்த்திங்கன்னா பைக் போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைக் ஓட்டுறது ஸ்டே பண்ணிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். சும்மா ஒரு 20-30 படி நடந்து போகிற மாதிரி. இதான் இந்த ஏரியாவோட டோட்டல் வியூ பாயிண்ட். அந்த சைடு இது வந்து பார்த்திங்கன்னா சங்ககிரி மலை. அது உங்கள் அந்த வீடியோ வேணால் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு யாரும் அந்த சங்ககிரி மலையோட டீட்டெயில் வேணால் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மலையில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிகப்படியான குரங்குகள் பார்க்கலாம். அதே மாதிரி சங்ககிரி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான லாரி டிரைவர்ஸு, அது லாரி டிரைவர்ஸ் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெறும் லாரியாகவே இருக்கும். அந்த லாரியெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒருக்கமலைக்கு கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் நிறுத்தி எல்லாம் பூஜை பண்ணுவாங்க அடிக்கடி மேக்ஸிமம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த புரட்டாசி 4 வாரமே வந்து பார்த்திங்கன்னா லாரி அசோசியேஷன் சங்கத்தின் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போடுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பேர் வந்தீங்கனாலும் அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி சாப்பாடு எல்லாமே செம்ம நீட்டாக தரமாக பண்ணுவாங்க எப்பயுமே.
சேலத்தில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா வெண்ணங்குடி முனியப்பன் கோயில் ஃபேமஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சங்ககிரியில் ஒருக்கல் மலை ஃபேமஸ்ஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட காவல் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா இதை வழிபடுறாங்க. இங்கே இருக்கக்கூடிய குரங்குலாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் அதிகமாக, அதாவது பார்த்திங்கன்னா ஃபுட்டு அதிகமாக கிடச்சி சாப்பிட்டுட்டா தான். மற்ற டைம் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கும், அங்கே வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் ஃபுட்டு கிடைக்கும். பட் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் மக்கள் அதிகமாக வரதுனால பழம், பொரி, அதுக்கப்புறம் சாப்பாடு அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரங்குகளுக்கு எந்த ஒரு இதுவுமே இருக்காது. இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட்டு கேட்டு, சின்னதாக ஒரு கேட் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே என்ட்ரன்ஸில் போயிட்டு இருந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா பைக் பார்க்கிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் இங்கேயே இருக்கும். நீங்கள் இஷ்டப்பட்டால் பார்க்கிங் பண்ணலாம். பட் ஃபோர் வீலர்லாம் சைடில் நிறுத்தினா அப்படி சேஃபாக இருக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங்கில் விட்டுக்கிறதே நல்லது. பட் அப்படி போயிட்டு சீக்கிரமாக வர மாதிரி இருந்தால் வெளியில் அந்த மாதிரி நிறுத்திக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வெளியே சைடில் நிறுத்திட்டு போயிட்டோம். எப்பயுமே ஸ்டாண்டில் அந்த மாதிரி எதுவும் போடுறது இல்லை. பட் உங்களோட பைக் சேஃப்டியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டில் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இங்கே கோயில் போய்ட்டு வரும்போது நல்லா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வரணும் அப்படின்னா இந்த ஹில்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே பைக்கை நிறுத்திட்டு நம்ம நடந்து போக வேண்டியதான்.
இந்த டைமில் வரோம்னா 2, 3ஆம் தேதி வந்தோம்னா நிறைய கூட்டத்துக்கு பார்க்க வாய்ப்பு இருக்குது.
இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் வீலர்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா காரு, ஆட்டோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங்கு.
இதான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கு.
அப்படியே கொஞ்சம் தூரம் அங்கே மேலே பாருங்கள் போட்டிருக்காங்க பார்த்திங்களா போர்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு நிறுத்திக்கலாம். அதான் பைக் பார்க்கிங்கு. அதுக்கு 15 ரூபா என்னமோ நினைக்கிறேன். எதுவுமே 10 ரூபாய்க்கு கீழேலாம் இந்த காலத்தில் கிடையவே கிடையாதுங்க. எது எடுத்திங்கனாலும் 10, 15 ரூபாய்க்கு மேலே தான். பஸ் டிக்கெட்டே மினிமம் 10 ரூபா கொண்டு வந்துட்டாங்க இப்போ. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபாய்க்கு வேல்யூ வந்து போயிடுச்சு இப்போ. பாருங்கள் 15 ரூபா தான் போர்ட்லேயே இருக்குது. நெக்ஸ்ட் இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா என்ன, அதாவது வந்து பார்த்திங்கன்னா காய்கறி ஃப்ரூட்ஸில் வந்து எது ஃபேமஸ் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொழிஞ்சி பழம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொழிஞ்சி பழம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கம்மி ரேட்டில் வாங்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறது சாத்துக்குடி அல்லது அந்த இந்த மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஆரஞ்சு அது இல்லை, சாத்துக்குடி. அதுக்கப்புறம் ஸ்டக்கானது காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கிடையாது, கொழிஞ்சி பழம் வந்து சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா எலுமிச்சை பழம் சைஸ்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக ஹெவியாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். பட் என்னடா கொழிஞ்சி பழத்துக்குலாம் எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட செருப்பு அப்படியே இங்கே பார்க்கிங் பண்ணிவிட்டு பைக் அங்கே பார்க் பண்ணிட்டு செருப்பு இங்கே பார்க் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இனிமேட்டு படியில் நடந்து தான் போகணும். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு அந்த மாதிரிலாம் வச்சு இது பண்ணிகிட்டு இருப்பாங்க பாருங்கள். அது எல்லாத்தையும் தாண்டி என்ன ஒரு ஹைலைட்னா, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஷூட் பண்ணிட்டு கேமராவை பார்த்துக்கிட்டு இறங்குற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஏறிட்டு இருக்கோம்.
ஆ ஆமாம்,
ஸ்டார்டிங்கில் வீடியோ நோட் பண்ண எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், என்னடா எல்லாருமே இந்த வழியில் இறங்கிட்டு இருக்காங்க, நான் மட்டும் இந்த வழியில் ஏறிட்டு இருக்கேன்னு நல்லா உத்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது.
அதான் உன்னை பார்த்துட்டு போகலாங்களா? நிறைய நமக்கு தெரிஞ்சவங்க இல்லையே, நம்மளை பார்க்குறாங்களேன்னு பார்த்தேன்.
வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு அப்படியே அரைக்குறையாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த சைடு படியில் ஏறிட்டோம். சரி ஓகே அந்த சைடு கிராஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்தாண்ட அப்படியே வரவங்களுக்குலாம் வழி விட்டு ஒரு சைடாக போயிட்டே இருந்தோம்.
ஓகேண்ணா, பாக்கி வேறு வழியில் வந்துடுமா? எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ஒரு கட்டு ஒன்று வருது, அங்கே கிராஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்தாண்ட கிராஸ் பண்ணிட்டோம். இந்த சைடு வழி வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து அந்த மலையிலேருந்தே கீழேருந்து ஸ்ட்ரெயிட்டாகவே நடந்து மட்டுமே வரக்கூடிய அந்த நடைபாதை. இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடந்து வரும்போது வீட்டில் எல்லாம் சேர்ந்து ஃபேமிலி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் நடந்து வருவோம். இதுவும் இந்த வழியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிலாக்ஸ். கீழே பார்த்திங்கன்னா கீழே இருந்தே நடந்து வருவோம்.
போய் பாருங்க.
ஃபஸ்ட்லாம் பைக்லாம் வர மாட்டோம்.
ஃபஸ்ட்டு
கீழே ஹில்ஸுக்கு அந்த கீழே பாருங்கள் பார்க்கிங் இருக்கும், அங்கேயே பார்க் பண்ணிட்டு அங்கேருந்து நடந்து வருவோம். அதுவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கீழே வேஸ்ட் பண்ணாதீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா குரங்குக்கு வச்சாலுமே கரெக்டாக ஒரு இடத்துல கரெக்டாக எங்கெங்கே எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுருங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சும்மா கீழே கொட்டி நிறைய ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டில் இருந்து நிறைய பார்த்தோம். அதே மாதிரி போன வருஷத்துக்கு நாங்கள் வந்ததுக்கான இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோவில் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த படிக்கட்டுலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே புதுசாக இப்போ தான் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி கோவில் மேலே செட்டு எல்லாமே பண்ணியிருந்தாங்க. இது இங்கேருந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வியூ பாயிண்ட்டு. இப்போ பாருங்கள் கூட்டம் எவ்வளோ இருக்குன்ட்டு. நாங்கள் எப்பயும் ரெண்டாவது வாரம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வராதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். பட் இப்பயுமே இவ்வளோ கூட்டம் இருக்குது. சரி வேறு வழி இல்லை, சாமி தரிசனம் பார்க்கணுன்னா நின்று தான் பார்த்தாகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் வரிசையாக நின்றுட்டுருக்கோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 11:30 இருக்கும். நாங்கள் வந்து வீட்டில் ஒரு 8:30 to 8:30 மணி கிளம்புனோம். அப்படியே அங்கங்கேயும் சுற்றி கிளம்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10:30 ஆயிடுச்சு. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்தை அந்த டைம்லேயே இங்கே வந்துடலாம். நாங்கள் அப்படியே ஸ்லோவாக வந்துருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வரிசையில் நிற்கக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குரங்குகளோட சர்க்கஸை பார்க்கலாங்க. இந்த நிறைய தகரம் இருக்குது பார்த்திங்கன்னா, இதுலேருந்து இங்கேருந்து அங்கே போகிறதும் அங்கேருந்து இங்கே வரதும். அதே மாதிரி செல்ஃபோனு, அதே மாதிரி குழந்தைகள் இருக்கக்கூடிய பிஸ்கெட்டு, அந்த உங்களோட பைய, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக வச்சுட்டு இங்கே நில்லுங்க. ஏன்னா குரங்குகள் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக தட்டி தூக்கிட்டு போயிடும். ஆல்ரெடி இங்கேயே ஒரு அண்ணனோட நாங்கள் இந்த வருஷம் இல்லை போன வருஷம் வந்து பார்க்கும்போது ஒரு அண்ணனோட மொபைல் எடுத்துகிட்டு போயிடுச்சு. எடுத்துகிட்டு போய் கோயில் மேலே அங்கேயும் உட்காந்துட்டு அந்த மொபைல் தரவே இல்லை. அதை வாங்குறதுக்குள்ளே ஏகப்பட்ட பாடாயிருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹில்ஸோ அந்த மாதிரி குரங்குகள் இருக்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மலையோட டாப்பு மேலே சாமி இருக்கக்கூடிய இடம். அது வந்து பார்த்திங்கன்னா கருவறை. இந்த கோவிலுக்கு வந்து அந்த ஃபேமஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கல்லான இந்த ஒரு கல்லுக்கு அடியிலே இருக்கிறதுனா ஒரு கல் மலைன்னு சொல்லி அந்த கோவிலோட பேர். அது ஒரே கல்லில் இருக்கக்கூடியதுனால இப்போ அந்த முன்னாடி ஒரு கல் இருக்கும், இந்த ஒரு சைடு மட்டும் செவுரு வச்சு வந்து பார்த்திங்கன்னா உள்ள கருவறை சாமி இருக்கும். இந்த சாமியோட ஒரிஜினல் பேர் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோவில்னு இருக்குது பாருங்கள். இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் எல்லாமே இருக்குது. கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2004 வாங்கியிருப்பாங்க போல். அந்த கல்வெட்டு மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அதில் இருந்துச்சு. அதை அப்படியே வீடியோ ஷூட் பண்ணியிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய கல், ஒரே ஒரு கல் தான், அந்த ஒரு கல்லே இருக்குது. அதனால தான் இந்த மலையோட பேரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல் மலை. பாருங்கள் வெயில் வேறு அடித்து சாத்துது. இப்போ தான் உள்ளே போக போகிறோம் சாமிக்குள்ளே, அந்த கருவறை இருக்கக்கூடிய சாமி வணங்குற இடத்துல. வீடியோ ஷூட் பண்ண முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுக்க அலோடு இல்லைன்னா எடுக்க முடியாதுங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்பு இருக்கும். ஏன்னா அப்படி இல்லைன்னா இங்கே கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையினர் இருக்காங்க, வெளியுமே இருக்காங்க. இது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சாமி அப்படியே ஒவ்வொன்றா வழிபட்டுட்டு அப்புறம் உள்ளே இதுதான் என்ட்ரன்ஸு. ஒரு நார்மல் தான், பழைய காலத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. கோவில் எந்த ஒரு பெரிய ஆல்ட்ரேஷனும் இல்லை. பட் வெளியில் வேணால் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் உள்ளே இருக்கார் பார்த்தீங்களா சாமி. இப்போ சரியாக வீடியோ கிளியரன்ஸாக எடுக்க முடியல, க்ரௌடு நிறையா இருந்ததுனால. பாருங்கள் அதான் சாமி தரிசனம். நல்ல ஒரு வீடியோ ஓரளவுக்கு வீடியோ ஷூட் பண்ண முடியலன்னு நினச்சேன், இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லாவே கவர் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை இருந்தாங்க. அதே மாதிரி வீடியோ எடுக்கும் அலோடு இல்லை. சரி கடைசியாக சாமி வழிபட்டு முடிச்சுட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு எந்த வழியில் ஏறணுமோ அதே வழியில் இப்போ ரிட்டன் இறங்கிட்டு இருக்கோம். இப்போ தான் கரெக்டாக இறங்கிட்டு இருக்கோம்.
அந்த மங்கிகளுக்கு வாட்டர் வைக்கிறதுக்காக தாலி வச்சுருக்காங்க. ஆனால் வந்து அதில் ஒரு சொட்டு தண்ணி இல்லை. எதுக்கு வச்சுருக்காங்கிறதே புரியல. இந்த கோயில் நிர்வாகம் இதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாரமே கன்ஃபார்ம் அன்னதானம் போட்டுகிட்டே இருப்பாங்க. நீங்கள் எந்த வாரம் வந்தீங்கனாலும் சரி, இந்த புரட்டாசி மாதம் எப்போ வந்தீங்கனாலும் சரி, சனிக்கிழமை நாளில் மட்டும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அன்னதானம் போடுவாங்க. அதே மாதிரி இந்த டைமில் வரது நீங்கள் அந்த மலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா இருந்தீங்கன்னா, கூட்டம் இல்லாத டைம்னு வந்து பார்த்திங்கன்னா காலையிலே முடிஞ்சாலும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டிங்கன்னா நிறைய கூட்டத்தை தவிர்த்து அதுக்கு முன்னாடி சாமி தரிசனத்தை பார்க்கலாம். பட் லேட்டாக வந்தீங்கன்னா கூட்டத்தில் நின்று வரிசையில் தான் பார்க்க முடியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வரணும்னு முடிவு ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.